அவர்களுக்கு போடுகிற ஓட்டு கடலில் விழுந்த மழைக்கு சமம், காட்டில் காய்கிற நிலாவிற்கு சமம், பாறையில் விதைத்த விதைக்கு சமம். விலை மதிக்க முடியாத உங்கள் வாக்குகள் கடலில் விழுந்த மழையாய், காட்டில் காய்ந்த நிலவாய், பாறையில் விதைத்த விதையாய் பலனின்றி போகாமல் பாதுகாக்க வேண்டுமானால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், வாய்ப்பளிக்க வேண்டிய வேட்பாளர் Tamilachi Thangapandian. மண் வாசனையோடு எழுதுகிறவர், கிராமிய சூழலை நேசிக்கிறவர், பெண்கள் என்றால் நகை மீது ஆர்வம் கொள்ளுகிற பெண்கள் வாழுகிற தமிழ்நாட்டில் பொன்னகையை துறந்துவிட்டு புன்னகையை மட்டுமே சொந்தமாக்கி கொண்ட பெருமாட்டி Tamilachi Thangapandian.
குட்ட குட்ட குனிறவனும் முட்டாள் தான், குனிய குனிய குட்டுறவனும் முட்டாள் தான். நம்மளை அடிச்சா யாரா இருந்தாலும் திருப்பி அடிக்கணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அரியணை அமர்வதற்கு அரண் அமைத்து தந்த விருகம்பாக்கத்தில் கழகத்தின் வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு வாக்கு சேகரிக்கிற வாய்ப்பை இந்த எளியவன் என்று பெற்றிருக்கின்றேன். Tamilachi Thangapandian அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் போடுகிற ஓட்டு பசித்து துடிக்கிற குழந்தை கூட்டுகிற பால் சோறுக்கு சமம். Tamilachi Thangapandian அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் போடுகிற ஓட்டு படிக்கின்ற மாணவனுக்கு புகட்டுகின்ற கல்விக்கு சமம். Tamilachi Thangapandian அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் போடுகிற ஓட்டு வயதான தந்தைக்கு வாங்கி கொடுக்கிற ஊன்றுகோலுக்கு சமம். Tamilachi Thangapandian அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் போடுகிற ஓட்டு பெற்றதாய்க்கு செய்யக்கூடிய பேருபகாரத்திற்கு சமம். மாற்றுக் கட்சி வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு போடுகிற ஓட்டு கடலில் விழுந்த மழைக்கு சமம், காட்டில் காய்கிற நிலாவிற்கு சமம், பாறையில் விதைத்த விதைக்கு சமம். விலை மதிக்க முடியாத உங்கள் வாக்குகள் கடலில் விழுந்த மழையாய், காட்டில் காய்ந்த நிலவாய், பாறையில் விதைத்த விதையாய் பலனின்றி போகாமல் பாதுகாக்க வேண்டுமானால் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், வாய்ப்பளிக்க வேண்டிய வேட்பாளர் Tamilachi Thangapandian. தமிழகத்தில் களத்தில் நிற்கிற வேட்பாளர்களில் நான்கு எழுத்தாளர்கள் களத்தில் நிற்கிறார்கள். சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற வெங்கடேசன் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக மதுரையில், விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் பொதுச் செயலாளர் ரவி விழுப்புரத்தில், கரூர் களத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் களத்தில் நிற்கிற ஜோதிமணி, இன்னொருவர் உங்கள் வேட்பாளர் Tamilachi Thangapandian. தமிழ் இலக்கிய வரலாற்றில் சமகால தமிழில் மண் வாசனையோடு எழுதுகிற எழுத்தாளர்களில் முதல் வரிசையில் இருப்பவர் Tamilachi Thangapandian. புதுக்கவிதையில் ஆடம்பரங்கள் இல்லாமல், அழகுணர்ச்சிக்கு இடம் கொடுக்காமல் ஒரு சமூக பிரஜையோடு கவிதை எழுதுகிற பெருமாட்டி Tamilachi Thangapandian. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நினைவு தெரிந்த நாள் முதலாகவே பணியாற்றி அறிஞர் அண்ணாவின் அன்புக்கு பாத்திரமாகி அண்ணாவின் காலத்தில் எம்எல்சியாக முடிசூட்டப்பட்ட தங்கபாண்டியனின் தவப்புதல்வி Tamilachi Thangapandian. டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய அமைச்சரவையில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பணியாற்றிய தங்கபாண்டியன் புதல்வி மட்டுமல்ல, டாக்டர் கலைஞரின் அமைச்சரவையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசனுடைய தமக்கை Tamilachi Thangapandian. ராணிமேரி கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக ஆண்டு பலவாக பணியாற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மகாநாட்டில் திக்கெல்லாம் புகழுகிற திருநெல்வேலி சீமையில் அந்த மாநாட்டில் கருப்பு சிகப்பு கொடியை ஏற்றி வைத்தவர் இந்த Tamilachi Thangapandian. அவருக்கு காலம் கடந்து இந்த தகுதி வந்திருப்பதாகவே கருதுகிறேன். ஆனாலும் ஒரு இலக்கியவாதிக்கு, என்னை போல் எழுதியும் பேசி வருகிற ஒருவருக்கு அண்ணன் ஸ்டாலின் உகந்ததோர் மரியாதையை தந்திருக்கிறார் என்பதற்கு Tamilachi Thangapandian ஒரு அடையாளம். மண்வாசனையோடு எழுதுகிறவர், கிராமிய சூழலை நேசிக்கிறவர், பெண்கள் என்றால் நகை மீது ஆர்வம் கொள்ளுகிற பெண்கள் வாழுகிற தமிழ்நாட்டில் பொன்னகையை துறந்துவிட்டு புன்னகையை மட்டுமே சொந்தமாக்கி கொண்ட பெருமாட்டி Tamilachi Thangapandian. ஆடம்பரங்களையும் நவீன கலாச்சாரங்களையும் வெறுத்தொதுக்கி கிராமிய பண்பாட்டுக்கு முகம் தருகிற ஒருத்தி இன்றைக்கு உங்கள் களத்தில் நிற்கிறாள். அவர்களை காயப்படுத்தி விடாதீர்கள், அவருடைய கனவில் கல்லெறிந்து விடாதீர்கள் என்று கேட்பதற்கு வந்திருக்கிறேன். நடைபெறுகிற தேர்தல் தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு முடிசூட்டுவதற்காக அல்ல, கோடி கோடியாக தேடி இந்தியாவினுடைய பிரதமராசனத்தில் உட்கார்ந்திருக்கிற மோடி அவருக்கு விடை கொடுக்கவும், மோடியின் காலடியில் விழுந்து நத்தி பிழைக்கிற பாடிகளை அடக்கம் செய்வதற்கும் நடைபெறுகிற தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலிலே இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்து விடுவீர்களானால், மோடி மீண்டும் இந்த நாட்டின் அதிபராகி விடுவானால் அரை நூற்றாண்டு காலம் இந்தியா இருட்டில் இருக்கும். இந்தியா முழுவதும் இருக்கிற எண்ணற்ற சிந்தனையாளர்களும் எழுத்தாளர்களும் இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஒரு சத்தமில்லாமல் செய்து வருகிற பிரச்சாரம் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கே மோடியால் ஆபத்து. இரண்டாயிரத்தி பதினாலு பொது தேர்தலில் ஐயாயிரம் கார்ப்பரேட் கம்பெனிகள் பல்லாயிரம் கோடி டாலரை கொட்டி செலவழித்து மோடியை நல்லவன் என்றும் வல்லவன் என்றும் காட்டிக்கொள்வதற்கு ஒரு பெரிய பிம்பத்தை சித்தரித்து அவன் தேநீர் விற்றவன் என்றார்கள். சாய்வாலா எங்கே தேநீர் விற்றாய் என்று கேட்டால் what railway ஸ்டேஷனில் விற்றார் என்றார் மோடி. எப்போது விற்றாய் என்று கேட்டால் ஆறு வயதில் விற்றேன் என்றார். எந்த வருஷம் என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வாட்டர் ரயில்வே ஸ்டேஷனில் தேநீர் விற்றேன் என்று பொய் சொன்னார். ஏனென்றால் அந்த ரயில்வே ஸ்டேஷன் தொடங்கப்பட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில். இதுதான் இவன் சாயா விற்ற கதை. காடு விற்று, கரும்பு தோட்டம் விற்று, கையில் கிடக்கிற வளையலை விற்று, கண்ணீர் துளிகளை விற்று, விதை நெல்லை கூட விற்று, பட்டம் என்கிற பிச்சை பாத்திரத்தை வாங்கி வைத்துக் கொண்டு என் பிள்ளையை B E, M B, M B A, M E, M A, MPhil, P H D என்று படிக்க வைத்தால் லட்சக்கணக்கான பட்டதாரிகள் பட்டம் என்கிற பிச்சை பாத்திரத்தை வாங்கி வைத்துக் கொண்டு திசை தெரியாமல் நிற்கிறார்களே, என்ன செய்யலாம் என்று மோடியிடம் கேட்டால் பக்கோடா விற்பதும் நல்ல தொழில்தான் என்றான். சாய்வாலா பக்கோடாவாலாவாக மாறினார். இப்பொழுது இந்த தேர்தலில் அவருக்கு இப்பொழுது ஒரு வேடம் கொடுத்திருக்கிறார்கள், சௌக்கித்தார் நரேந்திர மோடி. அவன்தான் இந்தியாவின் காவலாளியாம். காவலாளியாக இருப்பது ரொம்ப கஷ்டம். State Bank of India, Canara Bank, பொதுத்துறை நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், அலுவலகங்கள் என்று எல்லா இடங்களிலும் இன்றைக்கு காவலாளிகள் இருக்கிறார்கள். நாலு நாளைக்கு முன்னால் பாண்டிச்சேரியில் ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்தேன். எனக்கு ஒரு பழக்கம், எந்த விடுதியில் தங்கியிருந்தாலும் விடுதியை காலி செய்துவிட்டு வெளியேறுகிற பொழுது அந்த விடுதியினுடைய வாட்ச்மேனை கௌரவிப்பது என்னுடைய பழக்கம். அன்றைக்கு அப்படி பாண்டிச்சேரியிலே தங்கிவிட்டு அறையை காலி செய்துவிட்டு நான் வெளியே வருகிற பொழுது அந்த காவலாளியை தேடுகிறேன். அந்த வாட்ச்மேன் ஒரு ஸ்டூலில் உட்கார்ந்திருக்கிறார். எழுந்து நிற்கக்கூட சக்தி இல்லை. ஒரு பொன்னாடையை அவருக்கு போர்த்தி ஒரு இருநூறு ரூபாய் அவர் கையில் கொடுத்த பொழுது அவர் கொஞ்சம் அழுது விட்டார். ஏன் அழுதீர்கள் என்று கேட்டேன். ஒன்றுமில்லை, என்னை இப்படி யாரும் கௌரவித்ததில்லை என்றார். என்ன வயசாயிற்று என்று கேட்டேன். எண்பத்தாறு வயசு என்றார். எண்பத்தாறு வயசில் இந்த வேலை பார்த்துதான் காலம் தள்ள வேண்டுமா என்று மிகுந்த கவலையோடு கேட்டேன். ஆமா, என்னுடைய ரெண்டு புதல்வர்கள் சென்னைக்கு போய்விட்டார்கள். எங்கே இருக்கிறார்கள் என்று விவரம் தெரியாது. முப்பது வருடம் ஆயிற்று அவர்கள் எங்களோடு பேசி. நானும் மனைவியும் தான் பாண்டிச்சேரியில் சாக்கடை ஓரத்தில் ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம். அந்த வீட்டுக்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாடகை. என்னுடைய மனைவிக்கு பக்கவாதம், ஒரு காலும் ஒரு கையும் விளங்காது, வாய் பேச முடியாது, படுத்தே கிடப்பாள். நான் தான் அவளை காலையில் வெந்நீர் போட்டு குளிக்க வைத்து துடைத்து ஆடை மாற்றி கேப்ப களி கிண்டி நானும் அவளும் சாப்பிட்டு விட்டு நான் வேலைக்கு வந்து விடுவேன். ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். அதை வைத்து காலம் தள்ளுகிறேன். கடவுள் எங்கள் ரெண்டு பேருடைய உயிரை எடுக்க மாட்டேன் என்கிறான். என்ன செய்வது சம்பத் என்று கேட்டார். உண்மையிலேயே நான் அழுது விட்டேன். அப்பொழுது நான் சொன்னேன், ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்திற்கு இந்த வாட்ச்மேன் வேலை பார்க்கிறீர்கள், இந்த வேலைக்கும் போட்டிக்கு ஒருவன் வரப்போகிறானே, என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டேன். யாரப்பா என் வேலைக்கு போட்டியா வரப்போகிறார்கள் என்று கேட்டார். நரேந்திர மோடி வருவதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது, எச்சரிக்கையாக இருங்கள் என்றேன். நீ காவலாளியா? நீ நீ காவலாளியாக இருந்திருந்தால் பத்தொன்பதனாயிரம் கோடி ரூபாயை மோசடி செய்து இருபத்தி மூன்று கார்பரேட் முதலாளிகள் இந்தியாவை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இந்த காவலாளி என்ன செய்தார்? தொள்ளாயிரம் கோடி ரூபாயை தேசிய வங்கியில் கொள்ளையடித்து கிங்ஃபிஷர் நிறுவனத்தை இழுத்து மூடி அதிலே வேலை பார்த்த தம்பிகளை திக்கற்றவனாக தெருவில் விட்டு அனுபவிக்க வேண்டியதையெல்லாம் அனுபவித்து நாடு கடந்து சென்றான் மல்லையா. இந்த காவலாளி என்ன செய்தார்? பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி மோசடி செய்து அம்பானி கும்பலின் கூட்டுக்களவாணியாக இருக்கிற நீரவ் மோடி நாடு கடந்து சென்றான். இந்த காவலாளி என்ன செய்தார்? என் பெருமைக்குரியவர்களே, லலித் மோடி இந்தியாவினுடைய ரகசியங்களை அண்டை நாடுகளுக்கு விற்று கோடி தேடிய அந்த கொள்ளைக்காரன் நாடு கடந்து சென்றான். இந்த காவலாளி என்ன செய்தார்? நீ ஐந்தாண்டு காலம் பிரதமராக இருந்த பொழுது பாகிஸ்தான் இந்தியாவின் மீது தொடுத்த தாக்குதல் ஐயாயிரம் தடவை நான் என்னுடைய நாட்குறிப்பில் பதிவு செய்து வைத்திருக்கிறேன்.
அந்த கூடாரத்திலிருந்து ஒருவன் என்னோடு பேசட்டும். ஐயாயிரம் தடவை தாக்குதலுக்கு ஒத்திகை பார்த்திருக்கிறது பாகிஸ்தான். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வந்த பொழுது பத்தை நாளில் சந்தித்து பகை முடித்து பாகிஸ்தானை சரணடைய செய்தது மட்டுமல்ல, வங்காளதேசம் என்ற ஒரு தேசத்தை பூமி பந்தில் புதிதாய் உருவாக்கி முஜிபுர் ரஹ்மானை முடிசூட்டி பார்த்த அன்னை இந்திரா உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறவனை கேட்கிறேன், ஐயாயிரம் முறை தாக்குதலுக்கு ஒத்திகை பார்த்திருக்கிறான் பாகிஸ்தான். என்ன செய்தாய் நீ? இதுவரைக்கும் நானூத்தி நாற்பத்தி எட்டு ஜவான்கள் இறந்திருக்கிறார்கள், இருநூத்தி எண்பது சிவிலியன்கள் பொதுமக்கள் இறந்திருக்கிறார்கள். நேற்றைக்கும் கோயம்புத்தூரில் வந்து தீவிரவாதிகளை தாக்காமல் விட மாட்டேன் என்று இவர் பேசுகிறார். இது என்ன காற்றோடு கத்தி சண்டை போடுவது? இந்தியாவின் தேர்தல் அதற்காக நடைபெறுகிறது. நீ பிரதமராக இருப்பதற்கு தகுதி உள்ளவன் தானா? ஐந்தாண்டு காலத்தில் அவர் பாராளுமன்றத்தில் உலகத்தினுடைய பிக்கஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, இந்தியாவில் நடைபெறுகிறது மாதிரி தேர்தல் உலகத்தில் எந்த கண்ட்ரிலையும் நடக்காது. இந்த பிக்கஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில பார்லமெண்ட்ல ஐந்தாண்டு காலத்தில் அவனுடைய வருகை பதிவேடு அட்டெண்டர் லிஸ்டை எடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பது நாட்கள் மட்டும்தான் வந்திருக்கிறார். Only nineteen days. அவர் சென்ற வெளிநாடு எத்தனை தெரியுமா? தொண்ணூத்தி ரெண்டு. அதற்கு அவன் செலவழித்த தொகை எவ்வளவு தெரியுமா? ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி. தொண்ணூத்தி ரெண்டு நாடுக்கு போய் வந்ததற்கு பிறகு ஆசை விடவில்லை. அவருடைய பிரைவேட் செக்ரட்டரிக்கு டைரியில எழுதுறார், இனி எந்த நாட்டுக்கு போக வேண்டும் என்று. அவன் எரிச்சல்ல சுடுகாட்டுக்கு போக வேண்டும்னு அவன் எழுதிட்டான். அவன் தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். அவன் இந்த பிரதமராக நீடித்தா என்ன ஆகும்? இந்தியா மதச்சார்பின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய பலம் சமூக நல்லிணக்கமும் சமய சார்பின்மை. இந்தியாவினுடைய பலம் பன்மு பன்முகத்தன்மை. அதை பாழ்படுத்துகிற ஒரு பாவியின் கையில் இந்த தேசம். இன்றைக்கு பாகிஸ்தானை காரணம் காட்டி ஒரு போரை எப்படியாவது நடத்தி அந்த போரில் நம்முடைய ஜவான்கள் ரத்தம் சிந்தி அந்த போரில் வெற்றி பெற்றால் இந்த போரில் வெற்றி பெற அந்த போரை அவர் விரும்பினார். ஆனால் அதை ஒரு தமிழன் அபிநந்தன் தன்னுயிர் தந்து தடுப்பதற்கு அவன் தயாராகி இன்றைக்கு தமிழன் அபிந அபிநந்தனால் அது தடுக்கப்பட்டது. அவன் பாராசூட்ல போய் குதித்தான், பகை நாட்டில் சிக்கிக் கொண்டான்.
கண்மூடி கண் திறப்பதற்குள் அவனுடைய கம்ப்யூட்டரில் இருந்த ராணுவ ரகசியங்களை எல்லாம் அழித்தான் அபிநந்தன். அழித்தது மட்டுமல்ல, அவன் பாராசூட்டில் குதித்ததில் அவனுக்கு கண்ணுக்கு கிட்டே வீக்கம் ஏற்பட்டு கண் காயம் ஏற்பட்டு விட்டது. பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் அவனிடத்தில் மிகுந்த குளிர்ந்தவாறு பேசினார்கள். உங்கள் கண்ணுக்கு வலி ஏற்பட்டு விட்டது, என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்ட பொழுது கூட ராணுவ ரகசியங்களை அவர்களுக்கு தெரியாமல் அளித்த அபிநந்தன் சொன்னான், என் கண் போனால் போகட்டும், என் மண் போகக்கூடாது என்பதற்காக இங்கே நிற்கிறேன் என்றான். என் பெருமைக்குரியவர்களே, பகை நாட்டின் கையில் சிக்கியும் அவர்கள் படாத பாடுபட எத்தனித்தும் தான் இழந்தாலும் தன்னை இழந்தாலும் தேசத்தை இழக்காத அபிநந்தனால் ஒரு போர் தடுக்கப்பட்டது. இந்த புறம்போக்கால் அல்ல. வடக்கினில் தலை வைத்து படுக்காதே என்றார் அறிஞர் அண்ணா. ஓபிஎஸ் இபிஎஸ் வடக்கில் வாய் வைத்தே படுத்து கிடக்கிறார்கள். தமிழகத்தினுடைய உரிமைகள் அனைத்தையும் காவு கொடுத்து தமிழகம் இன்றைக்கு ஒரு அடிமை மாநிலமாக மாறியிருக்கிறது. நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். பன்னெண்டு மணி ஒரு மணி கூட்டம் முடிச்சுக்கிட்டு லாஸ்ட் ட்ரெயினுக்கு தான் நான் டிக்கெட்டு போடுவேன். நான் திருச்சியில இந்த ட்ரெயினில் கிளம்பும் பொழுது காந்தி மார்க்கெட்டு தாண்டி தான் வருவேன். எல்லா தோட்டம் துறவுகளிலிருந்து நவதானியங்களும் காய்கறிகளும் காந்தி மார்க்கெட்டுக்கு வந்து குவியும் கோயம்பேடு மாதிரி. அதை மூட்டைகளில் அள்ளி ஒரு இரும்பு கோணியில குத்தி தூக்கி தோளில் வைத்து ஒரு மூட்டை சுமக்கிற தொழிலாளி ஒரு நாள் இருநூத்தி ஐம்பது மூட்டை சுமப்பான். அவனுடைய மகள் அனிதா. அந்த அனிதா இவன் போய் இரவிலே மூட்டை தூக்கிட்டு பகல்ல போய் மனைவிட்ட சௌக்கியமானு கேட்க கூட அவனுக்கு நேரம் இருக்காது. சலிச்சு அலுத்து படுத்துருவான். அவனுடைய மனைவிக்கு மஞ்சள் காமாலை, பண்டுவம் பார்க்க அவனுக்கு நேரம் இல்லை. அவளுக்கு மஞ்சள் காமாலை வந்ததும் தெரியாது. ஒரு நாள் ஒன் ஒன் not four நூத்தி நாலு டிகிரி காய்ச்சலில் உச்சத்தில் அவள் துடிக்கிறாள். பக்கத்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காய்ச்சலுக்கு போய் இவனே மருந்து வாங்கி வந்தான். இவன் வேலைக்கு போனான். பகலில் இரத்தம் கக்கி துடி துடித்து செத்தாள் அனிதாவின் அம்மா. அதை எட்டு வயது சிறுமி அனிதா பார்த்து கொண்டிருந்தாள். என் அம்மாவுக்கு நேர்ந்த கதி எதிர்காலத்தில் எந்த தாய்க்கும் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் நான் டாக்டராக வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். என் பெருமைக்குரியவர்களே, ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்ணுக்கு ஆயிரத்தி ஒருநூற்றி எழுபத்தாறு மதிப்பெண் வாங்கினாள்.
அதிகாலை நேரத்தில் கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரவர்த்ததே என்று சுப்பிரபாதம் படித்து நரசுஸ் காபி படிக்கிற ஐயங்கார் வீட்டு பிள்ளை வாங்குகிற மார்க்கு விட அவள் வாங்கிய மதிப்பெண் அதிகம். அவள் தொட்ட சாதனையை தமிழகத்தில் இதுவரைக்கும் யாரும் தொடவில்லை. அவள் டாக்டராக வேண்டும் என்று கனவு கண்டாள். மோடி ராஜ்யத்தை ஆள வந்தான். மோடி சொன்னான், நீ ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி ஒருநூத்தி எழுபத்தாறு மார்க் வாங்கினால் டாக்டராக முடியாது, நான் வைத்திருக்கிற நீட்டு தேர்வை நீ எழுதி வெற்றி பெற வேண்டும் என்று. நீட்டு தேர்வையும் எழுதினாள். அவள் படித்தது ஸ்டேட் சிலபஸ், அங்கு வந்த கொஸ்டின் சென்ட்ரல் சிலபஸ். அந்த தேர்வை எதிர்கொள்ள முடியவில்லை, தோற்று போனாள். என் டாக்டர் கனவு முடிந்ததென்று அவளே தன் உயிரை முடித்து கொண்டாள். என் பெருமைக்குரியவர்களே, துக்கம் விசாரிக்க கூட எடப்பாடி போகவில்லை. தாசில்தாரிடத்தில் ஏழு லட்சம் ரூபாயை கொடுத்து விட்டான் நிதி என்று. அந்த ஏழு லட்சம் ரூபாய் அவன் வீட்டுக்கு வருகிறது. அப்போது அந்த கூலி தொழிலாளி மனைவியை துறந்து மகளை சாவுக்கு காவு கொடுத்து விட்டு குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்த அந்த கூலி தொழிலாளி சொன்னான், குஷ்டரோகியின் கையில் இருக்கிற வெண்ணையை வாங்கினாலும் வாங்குவேன், நீட்டு தேர்வை தடுக்க முடியாத கையால் ஆகாத பேர்வழி எடப்பாடி தருகிற காசை வாங்கி கொள்ள மாட்டேன் என்று ஏழு லட்சத்தை எடுத்து அவன் முகத்தில் எறிந்தான், தாசில்தார் முகத்தில். அந்த கூலி தொழிலாளிக்கு இருக்கிற சுயமரியாதை உங்களுக்கு இருக்காதா? அந்த கூலி தொழிலாளிக்கு இருக்கிற தன்மானம் உங்களுக்கு இருக்காதா? அந்த தன்மானமும் சுயமரியாதையும் உங்களுக்கு இருந்து விடுமானால் Tamilachi Thangapandian கரையேறுவதில் எந்த தடையும் இருக்காது என்பதை இங்கே பதிவு செய்து, பன்றிகளின் முன்னால் முத்தை சிதறவிடாதேயுங்கள், பரிசுத்தமானதை நாய்க்கு கொடாதேயுங்கள், ஆழ்வற்று பொன் வாங்கியோர் செய்த பூனை ஆந்தைக்கு கட்டி மகிழாதீர்கள், நீள்விட்ட பொன் மாளிகை கட்டி பேயினை நேர்ந்து குடியேற்றி விடாதீர்கள், செருப்புக்கு தோல் வேண்டி ஒரு செல்வ குழந்தையை கொன்று விடாதீர்கள், வழியிருக்க குழியில் விழுந்து விடாதீர்கள், தகுதியும் மிகுதியும் இருக்கிற Tamilachi Thangapandian இருக்க தவக்கலைகளையெல்லாம் தேர்ந்தெடுக்கிற பாவத்தை மறந்தும் செய்து விடாதீர்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வெற்றி விழாவில் சந்திக்கிறேன். விடிய விடிய பேசுகிறேன்.